Hey all, welcome back our channel. It's Tuesday morning. எல்லோரும் கேப்ஷன் பார்த்துருப்பாங்க, இதில் இவ்வளவு நன்மையா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஆமாங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். பட் வந்து அது நம்ம வந்து பெருசாக எடுத்திருக்க மாட்டோம். 2 தடவை என்னமோ யூஸ் பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் அதனால் எனக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு கைவிட்டிருப்போம். பட் வந்து அது ரொம்ப எஃபெக்டிவாகவும் இருக்கும், ஹேருக்கு பாதுகாப்பும் கூட. சரிங்களா? அதை பற்றி நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். கேப்ஷனில் போட்டிருக்க மாதிரி என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது வந்து வேப்பலை நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்னடா பச்சை கலர் அது வேப்பலை, அது ப்ளஸ் வந்து சின்ன வெங்காயம், இந்த ரெண்டையும் நல்லா அரைச்சி நீங்கள் வந்துட்டு ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான் ஹேருக்கு ஃபஸ்ட்டு வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா தலை சிக்கல்லாம் எடுத்து சிக்கல் இல்லாமல் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து இது ரெண்டையும் நல்லா அரைச்சி ஊற வச்சு குளிங்க. சரிங்களா? வேப்பிலை பார்த்திங்கன்னா பொடுகு, அப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, ஏதாவது புண்ணு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வரவிடாது, தடுத்துடும். ஏன்னா இப்போ வெயில் காலம் வந்துருச்சு. ஸோ கண்டிப்பாக குழந்தைகளுக்கும் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஏன்னா வெயில் காலத்தில் குழந்தைங்க வெளியே விளையாட வைக்க தலையிலலாம் வெடிக்க, எனக்கு சின்ன பிள்ளைலாம் வெடிச்சிருக்குங்க. அப்போல்லாம் வந்துட்டு எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இடத்த மட்டும் ரவுண்டாக வந்து வெட்டி வெட்டி விடுவாங்க. வெட்டி விட்டு அதுக்கு மருந்து, அப்புறம் வந்துட்டு இந்த சூடமும் தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை கலந்து வைப்பாங்க. கொஞ்சம் எரியும் தான். சின்ன பிள்ளைல எனக்கு தலையிலலாம் வெடிச்சிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், இது ரெண்டும் நீங்கள் தேய்ங்க. கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்து அது வந்துட்டு அந்த டேண்ட்ரஃபோ இல்லை இந்த வெடிக்கிறதோ வந்துட்டு உங்களுக்கு வர விடாமல் பாதுகாக்கும். அதுக்காகத்தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ வந்துட்டு வேப்பிலையும் இந்த சின்ன வெங்காயமும் தேய்ச்சி குழந்தைகளுக்கும் நீங்கள் ஊற வச்சு குளிக்க வைக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க, சும்மா தேய்ச்சி நல்லா குளிப்பாட்டி விட்ருங்க. பெரிய பொண்ணுங்க, காலேஜு, ஸ்கூலு, அப்புறம் வந்துட்டு இப்போ வீட்டில் இருக்கிற குடும்ப பெண்கள், இவங்க எல்லாருமே நீங்கள் வந்து தேய்க்கலாம். சரிங்களா? அது நம்ம தேய்ச்சி ஒரு 1 hour ஊற வச்சு குளித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பொடுகு, இந்த வெயிலுக்கு இப்போ வெடிக்கிறது எதுவுமே இருக்காது. தலை குளிர்ச்சியாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு முடி வளர்கிறதுக்கு இது ரெண்டும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது வந்து ரொம்ப ஈஸியானது, எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய ஒன்று தான். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ சின்ன வெங்காயம் விலை சீப்பாக தான் விற்கிது. எங்கள் அம்மாவுமே நிறையா தான் வாங்கி போட்டிருந்தாங்க. அதனால் அதுவும் எடுத்துக்கோங்க. வேப்பிலை எல்லா இடத்துலையும் இப்போ முக்கு முக்கு வேப்பிலை மரம் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் போல் பறித்து நல்லா கழுவிட்டு நீங்கள் ஊற வச்சு தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா முடிக்கு ரொம்பவே நல்லது. சரிங்களா? ஆமாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா இந்த மிளகு ஜீரக சாதம்னு சொல்லுவாங்க. அதாவது வெண்பொங்கலாக போடாமல் வெறும் மிளகு ஜீரகம் கடுகு பருப்பு பச்சை மிளகா போட்டு தாளிச்சு அது நல்லா இருக்குங்க. வித்தியாசமான டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் லெமன் சாதம், சாம்பார் வச்சுருந்தாங்க, பீட்ரூட் பொரியல், அப்புறம் my favourite காராப்பூந்தி, அப்புறம் ரோஸ் மில்க் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும் போல் இருக்கும். அதனால நான் மேக்ஸிமம் என்னோடய வீடியோ ஷார்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு மோர் தான் வச்சுருப்பேன். சரி, இன்றைக்கி வீட்டில் தானே இருக்கோம், நம்ம ட்ரை பண்ணுவோமேன்ட்டு நான் வந்து ரோஸ் மில்க் வீட்டிலே ரெடி பண்ணி தான் நான் வச்சுருந்தேன். இப்போ ரோஸ் மில்க் வந்து ரொம்ப ஈஸி தான். வெளியே பார்த்தீங்கன்னா 40 ரூபா போட்டிருக்கான். அதுக்கு நம்ம எசன்ஸ் பாட்டில் வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம வீட்டிலேயே பண்ணிக்கலாம். அதுக்கு பால் வெறும் 20 ரூபாயோ 22 ரூபாயோ தான் பால் அரை லிட்ரு. அது வாங்கி ஒரு 10 கரண்டி தாங்க ஜீனி, அது போதும். 40 ரூபா போட்டு வாங்கி 2 பேர் தான் குடிக்க முடியும். இது 20 ரூபாய்க்கு பால் வாங்கி செஞ்சு வச்சிட்டோம்னா நாங்கள் 2 நாளைக்கு வச்சுப்போம். நாங்கள் 4 பேர் வீட்டில் குடிச்சிப்போம். அதனால் வந்துட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரியல. ஸோ எங்களுக்கு ரோஸ் மில்க் நான் அடிக்கடி போட்டு வெயில் காலம் இதோட 3-4 தடவை போட்டு இந்த தடவை தான் நான் வீடியோவில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் வெயிலுக்கு வந்து என்ன மாதிரி கூல் ட்ரிங்க்ஸு, இல்லை இந்த மாதிரி குளிர்பானங்கள், அதாவது என்ன சொல்கிறது, மோர், இளநீர் இந்த மாதிரி யார் எடுத்துப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள், சரிங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே எடுத்துக்கோங்க, சரிங்களா. ரோஸ் மில்க் கொஞ்சமாக எசன்ஸ் சேர்த்துருக்கேன் நான். ஏன்னா அதுவுமே அன்ஹெல்தி தானே. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொஞ்சம் அதுவும் சாப்பிட்ணுன்னு தானே தோணும் வெயிலுக்கு. அதனால் நான் வந்து மோஸ்ட்லி டெய்லி வந்து மோர் எடுத்துப்பேன், அப்புறம் வந்து இளநீர் எடுத்துப்போம். நீங்களும் இந்த மாதிரி கொஞ்சம் வெயிலுக்கு குளு குளுன்னு எதமாக இருக்கிறது பார்த்து எடுங்க, சரிங்களா. முடிஞ்ச அளவுக்கு 12 மணிக்கு மேலே வெயிலில் போகாதீங்க யாருமே. முடிஞ்ச அளவுக்கு தடுத்துக்கோங்க. பட் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா போயிட்டு வாங்க. குடை எடுத்துக்கோங்க, தலைக்கு ஸ்கார்ப் மாதிரி ஏதாவது கட்டிக்கோங்க. அந்த மாதிரி போயிட்டு கொஞ்சம் சேஃப்டியாக போயிட்டு சேஃப்டியாக வாங்க. ஏன்னா இப்போ வெயில் அடிக்கிறது அந்த மாதிரி இருக்குது. அதனால் அக்னி நட்சத்திரம் வேறு நடந்துகிட்ருக்கு. அதனால் நான் சொல்கிறேன். ஸோ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. தலையை முடிஞ்ச அளவுக்கு விரித்து போடாமல் பின்னி போட்டு போங்க. வந்து நல்லா அதை சீவி சிக்கல் எடுத்து வீட்டில் வந்துட்டு நீங்கள் பின்னி முனியில் தொங்க போடாமல் அதை முனி வரைக்கும் நல்லா பின்னி மடித்து கட்டுங்க, சரிங்களா. அப்போ தான் உங்களுக்கு வந்து முடி வந்து உடையாது, ஒரு மாதிரி ட்ரை ஆகாது. இல்லைன்னா சீக்கிரமாக ட்ரை ஆகி முடி உடைய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் கொட்ட ஆரம்பிக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துருங்க. நிறைய வாட்டர் குடிங்க. ரொம்ப என்னால் குடிக்க முடியாது. மோர் வந்து டெய்லி 2 டம்ளர் குடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. பாதாம் பிசின் வாங்கி வச்சுக்கோங்க, சரிங்களா. நான் பாதாம் பிசின் போட்டு தான் நான் மோர் குடிப்பேன். அது ரொம்ப உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியும் கூட. நைட்டு நீங்கள் சும்மா 2-3 ஊற போட்டிங்கன்னா போதும், அதுவே உங்களுக்கு பொசு பொசுன்னு நல்லா நிறையா வந்துடும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ பாதாம் பிசின் வாங்கி வச்சு மோர் ஒரு நாளைக்கு 2 தடவை குடிச்சிக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு இளநீர் வாங்கி குடிங்க. வேறு சாத்துக்குடி ஜூஸ் குடிக்கலாம், அது முடிஞ்சால் வாங்கி குடிங்க. இல்லைன்னா இது ரெண்டுமே நம்மளுக்கு போதும். தண்ணி பழம் சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க உங்கள் உடம்ப. வெயிலுக்கு போகிறவங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கூலிங் கிளாஸ் இருக்கிறவங்க கூலிங் கிளாஸ் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கிறணும் இல்லையா, அதனால தான் நான் இவ்வளவும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா vel poojai தான் வழக்கம் போல் இந்த வாரம், போன வாரம் பண்ண முடியல. ஸோ இந்த வாரம் வந்துட்டு vel poojai 5 இது நான் பண்ணியிருக்கேன். பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர், இந்த 5ம் வச்சு தான் நான் வந்து வேல் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சது உருளி டெக்கரேஷன். இந்த வாரமும் அதே மாதிரி உருளி டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். அடுத்த வீக் வேறு ஏதாவது நெக்ஸ்ட் ஏதாவது ட்ரை பண்ணலாம் நினச்சிட்ருக்கேன், பார்ப்போம், சரிங்களா. வெற்றிகரமாக நான் 6வது வாரம் வெத்தலை தீபம் போட்டேங்க. உடல் ஒரு வாரம் விட்டு போச்சு. ஸோ முடியலை, அதனால தான். உங்களுக்கே தெரியும் பெண்களுடைய அந்த 3 டேஸ் ப்ராப்ளம் தான், அதனால தான் பண்ண முடியல. ஸோ வந்துட்டு இந்த வீக் வந்துட்டு 6வது வாரம் நான் நல்லபடியாக போட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு போனோம், ஐயோ வெத்தலை தீபம் போடலையே என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு, எப்படா அடுத்த செவ்வாய்க்கிழமை வரும்னு சொல்லிட்டு நான் காத்திருந்து நான் வந்து வெத்தலை தீபம் போட்டிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்ருக்கீங்க, வெத்தலை தீபம் போட ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லை vel poojai பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரி. நான் தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறேன். ஏன்னா நிறையா பேர் வந்து இது ஆரம்பம் எப்போவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் வந்து இப்போ தான் பிகினர்ஸ், ஃபஸ்ட்டு யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் கேட்குறேன். என்னை பார்த்து யாராவது பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆசையில் தான் நான் கேட்குறேன், சரிங்களா. அதுக்காக தான்.
நான் விரதம்லாம் இருக்கலாங்க, ஏன்னா எனக்கு முடியலைல. ஸோ நான் வந்துட்டு விரதம் இல்லை, பழசு சாப்பிடாம அந்த மாதிரி சாப்பிட்டு நான் இருந்துப்பேன். மெயினாக நான் வெத்தலை தீபம் போடணும்னு நினச்ச காரியம் நடக்கணுன்றதுக்காக நான் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்ருக்கேன். ஊடலில் கொஞ்சம் இருட்டாக இருக்கும், லைட் ஆஃப் ஆகிடுச்சு, அதனால தான் இருட்டாக இருக்கேன். என்னடா இருட்டாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு சாமி கும்பிட்டு வேலாபிஷேகம் முடித்து வெத்தலை தீபம் போட்டுட்டு அந்த டைமுக்குள்ளே போடணும் இல்லையா? ஸோ அதனால் அந்த டைமுக்குள்ளே எல்லாமே நான் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு தூப தீப ஆராதனை வழக்கம் போல் பத்தி சாம்பிராணி, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த தீபம் காமிச்சு லாஸ்ட்டு வந்து கற்பூர தீபம் காமிச்சு நீங்கள் எல்லோரும் பாருங்கள். கோயிலுக்கு போக முடியல, பார்க்க முடியலன்றவங்க என் வீடியோவில் பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி நெய்வேத்தியம் பார்த்தீங்க அப்படின்னா நான் பச்சை பயிறு தான் வச்சுருந்தேன். நான் வேறு ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்துட்டு எந்திரிச்சது 5 மணிக்கு தான் எந்திரிச்சேன். சரி இதுவே பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தான் நான். ஆனால் நைட்டே நான் ஊற போட்டேன்னா ரொம்ப கொஞ்சம் இந்த இப்போ மதுரையில் எங்கேயும் சித்திரை திருவிழா இப்போ தான் முடிஞ்சிருக்கு. ஸோ சாமி பார்க்க வைக்கன்னு போக இருந்ததில் ரொம்ப அலுப்பாக டயர்டாக இருந்தது. அதனால் வந்துட்டு இந்த வாரமும் சரி பச்சை பயிரே வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பச்சை பயிறு வேக வச்சு நான் வச்சுருக்கேன். பால் அதில் கொஞ்சம் போல் தேன் விட்டு வழக்கம் போல் வெத்தலை பாக்கு பூ பழம் வச்சு நான் என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். நீங்கள் பாருங்கள், நல்லா இருப்பார் இந்த முருகர் சிலை. என்னமோ எனக்கு தெரிலங்க, பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? முருகர் பாருங்கள், இப்போ வெளிச்சத்தில் பாருங்கள் நல்லா தெரியும் அழகாக பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாகவும் இருந்துச்சு இந்த வாரம் பூஜை பண்ணது. மதுரையில் இருக்கிறவங்க நீங்கள் எல்லாம் யாரெல்லாம் போய் திருவிழா பார்க்க போனீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? 10 நாள் திருவிழாவும் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் 10 நாள் திருவிழாலாம் பார்க்கலங்க, 2-3 நாள் தான் பார்த்துருப்பேன். ஏன்னா கூட்டம் எனக்கு வந்து ஆகாது. என்ன மாதிரி எத்தனை பேர்த்துக்கு கூட்டம் ஆகாது அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கல ஆசையாக தான் இருந்தது, பட் வந்து என்னால் போக முடியலை. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா keep supporting me. Thank you so much for வாட்சிங் my channel. உங்கள் எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. Bye, take care. வெயிலுக்கு எல்லோரும் சேஃப்டியாக இருங்க.